நேத்து நைட்டு நம்ம CID சபரியை போட்டு பொல பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க. என்னடா இந்த அடி அடிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. காலையில எந்திரிச்சு பாக்குறேன், இவ்வளோ அடிலாம் ஒருத்தனை அடிச்சிருக்கூடாதுடா. சபரி கிட்டத்தட்ட அவ்வளவுதான், கேட்டை திறந்து விட்டா வெளியே ஓடுருவான் போல இருக்கு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பொல பொலன்னு பொழந்துட்டாங்க நேத்து நைட்டு. ஆக்சுவலா துண்டா மாட்டிக்கினாரு சபரி அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு, என்ன ப்ரோ இந்த தம்மா துண்டு பிரஷுக்கா இவ்வளவு பெரிய சண்டை எல்லாம் கலவரம் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, அது பின்னாடி ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு, அரசியல் இருக்கு. ஸோ அந்த அரசியல் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். இந்த CID சபரிக்கு எதுக்கு உனக்கு இந்த வேலை அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. சிக்கி சின்ன பின்னமாயிட்டாரு, சமாளிக்கிறாரு, முடியல, கதறாரு, கத்தலு கதறு எல்லாம் கதறலு எல்லாமே வருது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சபரி வந்து துண்டா மாட்டிக்கிட்டு எப்படி இதுல இருந்து வெளியே வருதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு. விஜய் சேதுபதி ஒரு குறும்படம் போட்டாதான் இது ஒரு கிளாரிட்டி வரும். கடைசியில பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை அப்படிதான் முடியுது. ஓகே, நாளைக்கு விஜய் சேதுபதி கிட்ட குறும்படம் கேட்டுருவோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை அதோட முடிக்கிறாங்க. என்ன நடந்தது, எதுக்காக இவ்வளவு பெரிய கலவரம் அப்படின்றத ஃபுல் டீடைல்டா இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா விஷயம் என்ன தெரியுமா, சபரி வந்து ஒரு பிரஷ் எடுத்து வச்சாரு, அதனால ஒரு கலவரம் வரப்போகுதுன்ற மாதிரி நேற்று எபிசோடு முடிச்சாங்க, பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இந்த இவங்க சாண்ட்ராவும் பிரஜனும் வந்து சபரியை கூப்பிட்டு கேட்கறாங்க. அதாவது இந்த மேட்டர் தெரிஞ்சு போச்சுல, சபரி ஒரு பிரஷ் எடுத்து வச்சிருக்காரு, அது வந்து பாத்தீங்கன்னா எதனால எடுத்து வச்சாருன்னா சாண்ட்ரா மேலேயும் நம்ம திவ்யா கணேஷ் இருக்காங்க, இவங்க ரெண்டு மேலேயும் ஒரு டவுட்ல எடுத்து வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஏதாவது பிராங்க் பண்ணிடுவீங்க, அதனால எனக்கு ஒரு பிராங்க் பண்ணுவீங்களோ அப்படின்ற ஒரு டவுட்ல நான் எடுத்து வச்சிருக்கேன், அது வந்து வேற யாராவது பிரஷ் காணும்னா கூட இது பண்ணலாம் அப்படின்னு அவர் ஃபர்ஸ்ட் சொன்னாரு. அதுக்கப்புறம் பிராங்க்னாரு. என்னன்னா மாத்தி மாத்தி பேசுறாரு. பிரஜன் என்ன பண்ணாரு, இதுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும், என் பிரஷ் எங்க அப்படின்ற மாதிரி இது உங்க சாண்ட்ரா கேட்டாங்க. சரி வாங்க லிவிங் ஹால்ல வச்சு பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சாருங்க. ஆனா அந்த சம்பவம் நடக்கும்போது நம்ம தலைவி அங்க வந்து பாத்தீங்கன்னா பார்வதி இல்ல, பார்வதி மட்டும் இருந்திருந்தது நேற்று நைட் எவனும் தூங்கிருக்கவே முடியாது. ஏன்னா ஃபுல் கான்செப்ட் என்னன்னு உங்களுக்கு புரியல. அதுக்கப்புறம் லேட்டரா அந்த சண்டை கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜில் தான் பாத்தீங்கன்னா பார்வதி வந்து ஜாயின் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு முதல்லயே இருந்திருக்கணும், சபரி கண்டிப்பா சொல்றேன் நேற்று நைட்டே ஓடிட்டு இருப்பான் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சரியான சண்டைங்க. சாண்ட்ராலாம் ஒரு பக்கம் பயங்கரமாக கொந்தளிச்சு ரொம்ப டிராமாட்டிக்காக ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறாங்க. ஸோ எனக்கு ஒன்றுமே புரியல. இது இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஒரு மாதிரி ஐடியாவே இல்லாமல் இருந்தது. சரி ஓகே, கொஞ்சம் அப்புறம் பின்னாடி இருந்து நோட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது ஓகே என்ன நடந்திருக்கு அப்படின்றது. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரஷ்ஷை வந்து ஒன்று ஒரு ப்ரஷ் வந்து இந்த டாய்லெட் அந்த ஃப்ளஷ் டேங்க் இருக்குல்ல, ஸோ அது உள்ள பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. ஸோ அந்த ப்ரஷ் எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க ப்ரஷ்ஷா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது வந்து அவங்க ப்ரஷ் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சாண்ட்ராவோட ப்ரஷ் ஒன்று காணும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வருது. ஓகேங்களா. இன்னொன்று அந்த டஸ்ட்பின் உள்ள திவ்யா கணேஷ் ஏதோ போட்டிருக்காங்க. அவங்க வந்து கிளீனிங் டீம்ல இருக்காங்க. ஸோ அவங்க வந்து டஸ்ட்பின் உள்ள ஏதோ போட்டிருக்காங்க, ஆனால் அவங்க அதை பண்ணிருக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனிவேஸ் அவங்க அதை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா இவங்க வியானா எல்லாருமே அந்த விஷயத்தை பண்றதா, அந்த டஸ்ட்பின் வந்து கட்டி வைக்கிறது, அதை வந்து நீங்க கட்டி எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சபரி சொல்லிட்டு அவங்க போனதுக்கு அப்புறமா அதை எடுத்து பிரிச்சு அந்த குப்பையில இருந்து அந்த பிரஷ் எல்லாத்தையும் எடுத்திருக்காப்ல. எடுத்துட்டு அவர் டவுட் என்னன்னா, இவங்களே பிரஷ் தூக்கி போட்டு பிரஷ்ஷை காணோம் கண்டுபிடிச்சு கொடு அப்படின்ற மாதிரி ஒரு சண்டையை போடுறாங்களோ அப்படின்ற மாதிரி சபரிக்கு ஒரு டவுட் வந்திருக்கு. ஓகே, நியாயம் தான், ஒரு டவுட் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னன்னா இவங்க சாண்ட்ரா என்னன்னா அங்க சண்டை போடல, அந்த டாய்லெட்டுக்குள்ள இருந்த பிரஷ் கலர் என்ன அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. என் பிரஷ்ஷை காணும்னு கூட சொல்லல. ஆனா அதுக்கு முன்னாடி சபரிக்கு ஒரு டவுட் என்னன்னா, இவங்க ஏதோ அது குப்பையில போடுறாங்க, பிரஷ் இருக்கு, ஸோ சம்திங் ஏதோ டிராமா கிரியேட் பண்ண போறாங்க அப்படின்றது இவங்க ரெண்டு பேர் மேல தாங்க ஃபுல் டவுட். அவர் பிராங்க் அப்படி இப்படின்னு பயங்கரமா சமாளிக்கிறாரு, ஃபுல் டவுட்ல எடுத்து வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதை எடுத்து அன்னைக்கே கேட்டிருந்த ஒரு பிரச்சனை இல்லை. ரெண்டு நாளா உன் பெட்ரூம் உள்ள வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்லி இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாரு. யாரு? விக்கல் சீக்கிரமே, கானா வினோத், கமருதீன், இவங்களை வச்சு விக்கல் இது இது இன்வெஸ்டிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்றாரு. நீ வந்து பார்த்தனா உனக்கு சொம்படிக்கிறது விக்கல் சீக்கிரம் கூட பரவாயில்ல அடிப்பாப்புல, ஏன்னா விக்ரம் நீயாவது சொல்லியிருக்கணும்ல இந்த மாதிரி பண்ணாத சபரி, எதனா ஒன்னா டக்குன்னு போய் கேட்டுரு அப்படின்னு. நல்லா வேக்கான மட்டும் மற்ற வேக்கானெல்லாம் பேசுற, இதெல்லாம் சொல்ல மாட்டியா? இந்த இடத்துல விக்கல் சீக்கிரம்லாம் வாயை பொத்திக்கிட்டு இருக்காப்ல. எனிவேஸ் ஒரு விஷயம் இந்த மாதிரி போதான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சபரி வந்து அந்த இதை எடுத்து வச்சிருக்காருன்னு கமருதீன் போட்டு கொடுத்தோன்னே இப்போ எல்லாரும் முன்னாடி உட்கார வச்சு அந்த இதை எடுத்துட்டு வந்து இதை பாருங்க இது இருக்கு, இது யாருது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கனி அப்பதான் சொல்றாங்க, ஏன்டா எந்த தாண்டா அது, நான் தாண்டா எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா இருக்குன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டேன் அப்படின்ற மாதிரி அப்பதான் சொல்றாங்க. இதை கேட்காம ரெண்டு நாளா நீ என்ன பண்ற, ஆக்சுவலா உருட்டுற. நேற்று எபிசோட்ல ஸ்டார்டிங்லயும் பார்த்துருப்பீங்க, எண்டிங்லயும் பார்த்துருப்பாங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா இந்த மாதிரி பண்றாங்க, அது பண்றாங்களா இல்லைன்னு தெரியல, ஆனா எனக்கு டவுட்டா இருக்கு. உடனே விக்கல்ஸ் வந்து இப்படிலாமா கேம் ஆடுவாங்க, இவ்வளவு சீப்பா ஆடுவாங்க அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ். ஸோ என்ன உனக்கு உன்னோட டவுட் யார் மேல நீ ஒரு விஷயம் சொல்ற, அதை கிட்டத்தட்ட நான் யாருக்கிட்டையும் நான் எல்லாருக்கிட்டையும் சொன்னாதான் அது வந்து ப்ரொஜெக்ஷனு ஒரு மாதிரி நான் வந்து போர்ட்ரே பண்றேன். இப்போ நான் யாருக்கிட்டையுமே சொல்லி அப்படின்ற மாதிரி சபரி சொல்றாரு. யாருக்கிட்டுமே சொல்லாம மூணு பேருக்கு தெரிஞ்சுது, அதாவது விக்கல் சீக்கிரம் தெரிஞ்சிருக்கு, இவர் கானா வினோத்துக்கிட்ட சொல்லியிருக்கு, அதுக்கு கமருதீன் சொல்லியிருக்கேன். இப்போ இவங்களை இவ்வளோ பேருக்கு எதுக்கு சொல்லியிருக்கேன்? உனக்கு ஒரு டவுட் இருந்தால் உன்னோட அதை வச்சுட்டு இருக்கணும், மற்றவங்ககிட்ட நீ ஷேர் பண்ணிருக்க கூடாது. மற்றவங்ககிட்டயும் நீ ஷேர் பண்ற, நான் வந்து உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணல, ப்ரொஜெக்ட் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, அதுக்கு நான் வரல அப்படின்ற மாதிரி நீ ஒரு விஷயம் பண்ற, அப்ப யார் நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்னன்னா ஒரு விஷயம் எடுத்து வச்சிட்டேன், டவுட்ல எடுத்து வச்சிட்டேன், எங்க தப்பா தெரியாம எடுத்து வச்சிட்டேங்க, ஒரு டவுட்ல எடுத்து வச்சேங்க, என் மேல தாங்க தப்பு அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டா ஒரு மேட்ரே இல்லை. அது சமாளிக்கிறது, உருட்டுறது, என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு தெரியாம இங்கே அது வார்த்தையை மாத்தி மாத்தி போடுறாங்க. இதுக்கு நடுவுல தான் அரோரா வந்து, அரோராவும் சரி வியானாவும் சரி, முதல்ல இரு கரெக்டா கிளாரிட்டி கொடு, என்னைக்கு நீ எடுத்து வச்ச அப்படின்னு கேட்கும்போது பிரஷ்ஷை காணும்னு சொன்னப்ப எடுத்து வச்சா இல்லை அதுக்கு முன்னாடி எடுத்து வச்சா அப்படின்ற ஒரு டாக் வருது. மேட்டர் என்னன்னா சபரி முன்னாடியே எடுத்து வச்சுட்டு இருக்காரு. ஏன்னா முன்னாடியே ஒரு டவுட் வந்துட்டு இருக்கு. அதுதான் வியானா கேட்கறாங்க, அது எப்படிங்க உங்களுக்கு அந்த விஷயம் நடக்க போகுதுன்னு முன்னாடியே எப்படி உங்களுக்கு தெரியும், அவங்க இந்த மாதிரி ஒன்று பண்ண போறாங்கன்றது முன்னாடியே எப்படி தெரிஞ்சு நீங்க அந்த குப்பையிலேருந்து எடுத்தீங்க, என்ன இது லாஜிக்கே இடிக்குது அப்படின்ற மாதிரி எல்லாரும் கொஸ்டின் பண்ணவும், அது அரோரா வியானாலாம் கொஸ்டின் பண்ணவும் சபரி மாட்டிக்கலாம்ல, ஐயோ என்ன சொல்றது, இப்படி பேசுறதா அப்படி பேசுறதா, சத்தியமா சொல்ல துண்டா சிக்கிட்டாரு. ஆனா சபரிக்கு வந்தது என்னன்னு தெரியுமா, சாண்ட்ரா வந்து கேம் ஆடுறாங்க, நம்மளை வச்சு கேம் ஆட போறாங்க, கேப்டனை வந்து கதற ஒண்ணுன்னு ஒரு கேம் ஆட போறாங்க, அதனால இந்த வேலை இந்த மாதிரி ஒரு வேலையை பண்றாங்க கேவலமா, அவங்களே பிரஷை தூக்கி போட்டு அவங்க வந்து பிரஷை காணோம் அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட்ல தான் எடுத்து வச்சாரு. அதை ஓப்பனா ஆமா உங்க மேல எனக்கு டவுட்டுங்க அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டு போயிடலாம். உடனே சாண்ட்ரா தான் கேட்கறாங்க, என்ன என்ன எப்படி நீ ட்ரீட் பண்ற, நீ அப்ப என்ன என்ன வேணா இந்த மாதிரி என்ன போர்ட்ரே பண்றேன்னா அப்ப எப்படி வேணா நீ போர்ட்ரே பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டியா, என் மேல அப்படி உனக்கு என்ன எண்ணம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஸோ அரோரா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சபரியை போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டாங்க. நீ வந்து குப்பையை முதல்ல, அதாவது இவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி எப்படி என் மேல ஒரு ப்ரொஜெக்ஷன் நீ கிரியேட் பண்றல, என்ன என் மேல ஒரு பர்ஸ்பெக்டிவ் வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ற, நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறதே தப்பு அப்படின்றது சாண்ட்ராவோட பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட் தான். அதாவது என்ன எப்படி இப்படி நினைக்கிற, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் இந்த வீட்டுக்குள்ள, அந்த சீக்ரெட் டாஸ்க் ஒன்று பண்ணதுனால உனக்கு இப்படிலாம் தோணுதா, பிரஷ் தூக்கி போட்டு பிரஷ் இது பண்ணி இதெல்லாம் உனக்கு தோணுதா அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா போட்டு வெளு வெளுன்னு எழுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அரோரா கேட்கிற பாயிண்ட் தான் அதை விட முக்கியமான பாயிண்ட், எல்லாருக்குமான பாயிண்ட் என்னன்னா, ஓகே அந்த குப்பையை ஒருத்தவங்க வந்து கட்டிட்டு போறாங்க, அந்த கட்டிட்டு போற குப்பையை ஓபன் பண்ணி பாக்குறேன்னா அது எவ்வளவு கேவலமான விஷயம், அதுவே எனக்கு கிரீப்பியா இருக்கு, நீ எப்படி அதை ஓபன் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா நீங்க இப்ப நாளைக்கு இந்த குப்பை ஓகே, நாளைக்கு பாத்ரூம்ல இருந்து ஏதாவது ஒரு குப்பையை எடுத்து போடுறோம், அப்பயும் உங்களுக்கு டவுட் வந்து ஓபன் பண்ணுவீங்களா? உடனே இவர் என்ன சொல்றாரு, நான் திவ்யா போட்டதுனால தான் ஓபன் பண்ணேன், திவ்யா அந்த குப்பையை போட்டு போனாங்க, ஸோ அதனால தான் திவ்யா போட்டு கட்டும்போது ஐயோ திவ்யா கட்ட வேண்டிய வேலையே இல்லையே, அதை வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா பாத்ரூம் டீம் போல, ஸோ கிளீனிங் டீம் தானே அதை பண்ணியிருக்கணும், இவங்க எதுக்கு பண்றாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாப்புல. ஆனால் திவ்யா நான் சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி வியானாவும் பண்றாங்க, அதே மாதிரி வியானா ஒத்துக்கிறாங்க, ஏன் நாங்களும் தான் பாத்ரூம் டீம் தான் அதை கட்டுவோம், அதை கட்டி எடுத்துட்டு போய் வைப்போம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி வியானா இதுக்கு முன்னாடி வியானா கெமி இவங்களாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அது அவங்களும் பண்ணலாம். இப்போ என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, திவ்யா அதை பண்ணிட்டாங்க, திவ்யா மேலே எனக்கு ஒரு டவுட் இருக்கு, அதுதான் அவரோட விஷயம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா திவ்யா சாண்ட்ரா ரெண்டு பேரும் இதை வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ஒரே ஐடியா சபரி போட்டு உடைச்சிருந்தாருன்னா இவ்வளோ பெரிய ஒரு கலவரம் நேற்று நைட்டு நடந்திருக்காது. ஸோ அது ஒரே ஐடியா போட்டு உடைக்காம, அதாவது உங்க மேலே டவுட் இருந்ததுங்க, நீங்க பண்ணுவீங்கன்னு நினைச்சேன், அதனால தான் நான் எடுத்து வச்சேன், சிம்பிள், முடிஞ்சுது. அதாவது அப்போ எங்களை அப்படி நினைக்கிற அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டாங்கன்னா, ஆமா உங்களை அப்படி நினைச்சேன் அதனால நான் எடுத்து வச்சேன் அப்படின்ற மாதிரினா முடிஞ்சுது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இல்ல இல்ல நீங்க பிராங்க் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன், நீங்க வந்து எப்படி சொல்றது, அது நானா ஒரு அசம்ஷனுக்குள்ள வந்து அது நீங்க தான் சொல்ல, யார் வேணா பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். அதுக்கப்புறம் எதுக்கு அந்த இதை ஓப்பன் பண்ணேன்னா திவ்யான்றதுனால தான் அந்த இதை ஓப்பன் குப்பையை ஓப்பன் பண்ணி பார்த்தேன், எதுக்கு மாத்தி மாத்தி இப்படி அப்படி இப்படி அப்படி மாத்தி மாத்தி பேசினாப்ல. ஆனா எனக்கு தெரிஞ்சு அரோரா கேட்டாங்களே கேள்வி, அதுதான் பாத்தீங்கன்னா தரமான கேள்வி. எப்படிடா நீ குப்பையை ஓப்பன் பண்ணுவ, அதாவது என்ன வேணா இருக்கட்டும், ஒருத்தவங்க கட்டிட்டு போறாங்க, அந்த குப்பையை எடுத்து நீ ஓப்பன் பண்ணி அதுல இருந்து பார்த்து ஒரு பொருளை எடுத்து ரெண்டு நாளா வச்சுட்டு இருக்க, உனக்கு ஒரு டவுட் வந்ததுன்னா அது அன்னைக்கே கேட்டிருக்க வேண்டியதானே, ஏன் இன்னைக்கு வந்து கேட்கற? உடனே இவர் வந்து யாராவது வந்து கேட்கணும் பிரஷ் காணணும், அப்ப பிரஷ் காணணும் இன்னைக்கு தான் சாண்ட்ரா கேட்கறாங்களா, அப்ப எதுக்கு முன்னாடியே நீ வந்து எப்படி சொல்றது அந்த குப்பையை எப்படி எடுத்து வச்ச, ஒருத்தவங்க காணும்னு கேட்பாங்கன்னு எப்படி நீ எடுத்து வச்ச, எடுத்து வச்சுனா ஒண்ணு முன்னாடி எல்லாம் இந்த ரூ வீட்டோட ரூல்ஸ் என்ன வச்சிருக்காங்கன்னா ஏதாவது ஒரு பொருள் இந்த மாதிரி கிடக்குது அப்படின்னா எடுத்து வந்து முன்னாடி வச்சிடணும். ஸோ யாருது அந்த பொருள்னு பார்த்து எடுத்துப்பாங்க, இதுதான் ரூல்ஸ். அப்போ நீ முன்னாடி எடுத்து வந்து வச்சிருக்கணும்ல, நீ உன் பெட்ரூம்ல நீ ஒளிச்சு வச்சிருக்க ஒரு பொருள் இந்த மாதிரி பண்றது அப்படின்னா அப்ப நீ என்ன ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ற, என்ன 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 வேற மாதிரி ஒரு விதமா ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணிருக்க, அதுதான் இங்க கிளீனா தெரியுது அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா ஒரு பக்கம் கேட்க, ஒரு பக்கம் அரோரா கேட்க. ஸோ சபரி வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா அதுக்கப்புறம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இதுதான்டா சான்ஸ், நான் போறேன்டா ஒரு டிராமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பீக்குக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து பீக்குக்கு போய் நான் பார்த்துக்கிறேன், அதாவது ஒரு பொண்ணு வந்து இப்படி தான் அடிக்கணும்னா டேரக்டா இது வந்து மூஞ்சி முன்னாடி அடி, இப்படிலாம் பண்ணாத, அது என்ன கேம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா கேட்குற கேள்வி ஒரு பக்கம் கரெக்ட் தான். ஏன்னா ரெண்டு பக்கமும் ப- ரெண்டு அஹ், நேத்துலயும் சரி இன்னைக்கும் சரி சபரி பண்ற அந்த வேலை இருக்குல்ல, அதாவது உனக்கு ஒரு டவுட் இருக்குன்னா டேரக்டா கேட்டணும். அதை விட்டுட்டு நீ கானா வினோத்துக்கிட்ட, விக்கல்ஸ் கிட்ட, கமருதீன் கிட்ட ஒரு ப்ரொஜெக்ஷன் எது கிரியேட் பண்ற? இவங்க இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணியிருக்காங்க. அதாவது அதாவது எப்படி சொல்றது, ஒன்று இவர் வந்து ரெண்டு அஹ், சபரி வந்து சேஃப் ஆடுறதுக்கு என்ன பண்ணுவார்னா, அது நடந்திருக்கலாம், நடக்காம இருக்கலாம். அப்ப நடந்திருக்கலாம், நட உனக்கு டவுட்ல தானே இருக்கு. டவுட்ல இருக்குன்னா மத்தவங்களை எதுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம்? இப்போ விக்கல் விக்ரம் சொல்றாருல, என்ன இவ்வளோ கேவலமா கேம் ஆடுவாங்க. அதாவது உனக்கு சாண்ட்ரா மேல டவுட் இருக்குன்னா சாண்ட்ரா கிட்ட போய் டேரக்டா கேட்டிருக்கணும். நீ என்ன பண்ற, அவங்க பண்ணியிருக்கலாம், பண்ணாம இருக்கலாம். போய் கேட்டா தானே தெரியும் பண்ணியிருக்காங்களா பண்ணாம இருக்காங்களான்னு. இன்னைக்கு கமருதீன் மட்டும் அதை எடுத்துட்டு வந்து ஓப்பன் பண்ணி அவங்க முன்னாடி போட்டு உடைக்கலனா அது இன்னைக்கு வெளியே வந்திருக்காது. இன்னும் ஒரு ஒரு வாரம் அவர் என்ன பண்றாருன்னா, வீக்கெண்ட்ல அந்த ஓப்பன் பண்ணலாம்னு சபரி நினைச்சிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னாடியே கமருதீன் ஓப்பன் பண்ணதுனால இன்னைக்கு சபரியை போட்டு எல்லாம் ஓப்பன் பண்ணி கிளி கிளின்னு கிழிச்சு ஒரு ஓப்பன் சர்ஜரி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதுக்கு நடுவில் ஒரு வன்மம் வர ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, நம்ம ராஜமாதாவோட வன்மம். அதுக்கு அடுத்த வீடியோவில் வரேன். என்னை பொறுத்த வரைக்கும் சபரி த- தரமா சிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லணும். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.